கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய காலை வேத தியானம் சங்கீதம் 37:5. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அன்புக்குரியவர்களே, இந்த காலை வேளையில் உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், உன் காரியத்தை நான் வாய்க்க பண்ணுவேன். எந்த காரியம் வாய்க்காமல் மனம் கலங்கி சோர்வடைந்து நீ அழுது கொண்டு இருக்கிறாயோ, அந்த காரியத்தை கண்ணோக்கி பார்த்து உய்த்து ஆராய்ந்து அதற்கு எதிராக இருக்கிற எல்லா தடை கற்களை ஆண்டவர் மாற்றி, பிசாசின் சூழ்ச்சிகளை ஆண்டவர் வென்று அந்த காரியத்திலே ஒரு ஜெயத்தை, விடுதலையை, ஆசீர்வாதத்தை தேவன் தருவேன் என்று சொல்கிறார். திருமண காரியம், வியாபார காரியம், ஊழிய காரியம், யாத்திரை காரியம், குடும்ப காரியம், ஏதோ ஒரு காரியம் நடக்காமல் போகிறதுனால உங்கள் உள்ளம் மிகுந்த துயரம் அடைந்து உடைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. கர்த்தர் இந்த காலை வேளையில் உங்களை பார்த்து திரும்ப திரும்ப சொல்கிறார், நான் உன் காரியத்தை வாய்க்க பண்ணுவேன். ஆனால் ஒரு நிபந்தனை ஆண்டவர் நமக்கு சொல்கிறார், உன் வழியை எனக்கு ஒப்புவிக்க வேண்டும். நீ போகிற பாதையிலே போராட்டங்கள், நீ போகிற பாதையிலே பாவம், நீ போகிற பாதையிலே தெய்வ பயம் இல்லாமல் இருக்கிறது. உன் வழி எனக்கு பிரியமாய் இருந்தால் நிச்சயமாய் உன் காரியங்களை நான் வாய்க்க பண்ணுவேன் என்ற இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களுக்கு வாக்குத்தத்தத்தை உரைக்கின்றார். சோர்ந்து போகாதிருங்கள். இப்பொழுதே ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள், என் வழி எப்படி இருக்கிறது? கர்த்தருக்கு பிரியமான வழியா இருக்கிறதா? கர்த்தரோடு நான் பயணம் செய்கிறேனா? கர்த்தரோடு என்னுடைய வாழ்க்கையை நான் நடத்தி கொண்டு இருக்கிறேனா என்று ஆராய்ந்து பாருங்கள். வழியில் இருக்கிற மாறுபாடுகளை, பொல்லாத பாவ கிரியைகளை அகற்றுங்கள். காரியம் வாய்க்கும், வெற்றி கிடைக்கும். ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலும் கூட காரியங்கள் வாய்க்காமல் தடையோடு இருக்கிற மக்களுக்கு இப்பொழுதே ஒரு அற்புதத்தை செய்வதற்காய் ஸ்தோத்திரம். அவர்கள் தங்கள் பொல்லாத வழியை விட்டு உம்மிடத்தில் திரும்புகிறதுனால் அற்புதம் நடப்பதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.